মা নিক্টে, ত্িয়াড্ হিয়ারে. নিক্োটে மினிஸ்ட்ரி ஆஃப் ஏர்த் சயின்சஸோட ஒன் ஆஃப் தி இன்ஸ்டியூட் வந்து இந்தியன் ட்ராபிக்கல் மெட்டீரியல் அப்புறம் சத்யபாமா இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி ரெண்டு பேரும் சேர்ந்து இது வந்து ஒன் ஆஃப் தி ஸ்டேட் ஆஃப் தி ஆர்ட் அட்மாஸ்பிரிக் அப்சர்வேஷன்ஸ் அதை வந்து இன்ஸ்ட்ருமெண்ட் டவரில் வந்து இன்ஸ்டால் பண்ணிடுது இது மூலமாக வந்து நவீன பின் ப்ரொஃபைலை எப்படி இருக்கும் நாலு கிலோமீட்டர் வரைக்கும் அப்புறமேலே வந்து கிளவுட் ஹைட் எங்கே இருக்குது அப்புறம் கிளௌடில் என்னென்ன வாட்ரு ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது இது சாலிட் ஸ்டேட்டில் இருக்கா லிக்யூட் ஸ்டேட்டில் இருக்கா எல்லா விதமானதும் கண்டுபிடிக்கிறதுக்கு உள்ள இன்ஸ்ட்ருமெண்ட்டு இங்கே இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம் இதை ஏன் இன்ஸ்டால் பண்ணியிருக்கு அப்படின்னா இப்போ வெதர் ஃபோர்காஸ்ட் வந்து நாள் இந்த இந்த நவீன காலத்தில் வந்து ரொம்ப கயாட்டிக்காக இருந்தது வந்து சடனாக ரெயின் வருது சடனாக வந்து ஃப்ளட்டிங் ஆகுது இதெல்லாம் ஆகுது ஏன் அப்படின்னா இந்த மாதிரி கடல் பக்கத்தில் இருக்கிற இடத்துல வந்து வெதர் காலநிலை மாற்றம் வந்து ரொம்ப குயிக்காக நடக்குது இது வந்து குயிக்காக நடக்கிறது ஏன் நடக்குது எப்படி நடக்குது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக முதல்ல அப்சர்வ் பண்ணிக்கிட்டு அந்த தெரிஞ்சதை வந்து மாடலில் வந்து இன்கார்பரேட் பண்ணி அப்புறம் பெட்டராக ப்ரெடிக்ட் பண்ணுறதுக்காக இருக்கும் இது வந்து ஒன்று காலநிலை மாற்றத்தினால வெதர் சேஞ்ச் ஆகிட்டே போகுது இன்னொன்று வந்து இந்த அர்பன் அர்பனைசேஷன் மோர் அண்ட் மோர் பில்டிங்ஸு அந்த மாதிரி சிட்டியே குரோ ஆகுறதுனால இதனுடைய வெதர் பேட்டர்ன் வந்து சேஞ்ச் ஆகுது அதனால் நாட் ஒன்லி இந்த கிளவுட் எப்படி சேஞ்ச் ஆகுது ஏரோசால்ஸ் எல்லாம் எப்படி கிளவுடை மாடிஃபை பண்ணுது இது எல்லாத்தையும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம் இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டுனால நம்ம நிறையா சயின்ஸ் இதுலேருந்து வரும் இந்த சயின்ஸை வச்சு நாங்கள் திருப்பி நல்லா மார்க் பண்ணி பெட்டர் ஃபோட்காஸ்டிங் வர காலத்தில் பண்ணுவோம் இது போக நீங்கள் வரும் காலத்து நீங்கள் கொஞ்சம் நாளில் வந்து இப்போ ரேடாஸு ஆட்டோமேட்டிக் வெகேஷன்ஸ் எல்லாமே வந்து இங்கே சென்னையில் வந்து இன்ஸ்டால் பண்ணுறோம் ஃபார் பெட்டர் கிரெடிட் தான் இது வந்து காமன் மேனுக்கு வந்து போர்காஸ்டு யூஸ் ஆகும் அதாவது ஃபஸ்ட்டு இந்த டேட்டா போகும் இந்த டேட்டா போன இந்த டேட்டாவை வச்சு எப்படி சேஞ்ச் ஆகுது அப்படிங்கறத அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு அந்த அண்டர்ஸ்டாண்ட் பண்ணதை மாடலில் போட்டு மாடல் வந்து அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக கம்ப்யூட்டர் வந்து பிடிக்கணும் ஃபஸ்ட் இப்போ என்ன ப்ராசஸ் நடக்குதுன்னு தெரியல இப்போதார ஒரு அதாவது இப்போ என்ன ப்ராசஸ் நடக்குதுன்னு தெரிஞ்சால்தான் அதை வந்து நம்ம வந்து ப்ராசஸே தெரியலன்னா பண்ண முடியாது ரெண்டாவது வந்து அப்சர்வேஷன் நிறையா மோர் அண்ட் மோர் அப்சர்வேஷன் இருந்தாக்கேன் பெட்டர் பிடிக்க முடியும் முன்னாடி வந்து ஒரு ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷன் வந்து ஒரு இருபது கிலோமீட்டருக்கு ஒன்று இருக்கும் அந்த மாதிரி இருக்குதான் இருபது கிலோமீட்டர் ஸ்கொயர்லேயே நம்ம என்ன வெதர் நடக்க சொல்லும் ஆனால் இப்போ வந்து அந்த இருபது கிலோமீட்டருக்குள்ளேயே ஒரு இடத்துல ரெயின் ஆகுது ஒரு இடத்துல ரெயின் ரெயினாக இந்த மாதிரி வேரியேஷன் உள்ளே இருக்கிறதுனால ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம பண்ணுவோம் அதனால தான் மோர் நம்பர் ஆஃப் அப்சர்வேஷன் டு டேக் அதனால தான் இப்போ நம்ம மோர் அப்சர்வேஷன் நியூ அப்சர்வேஷன் இது ரெண்டையும் நியூ அப்சர்வேஷன் டு அண்டர்ஸ்டாண்ட் தி ப்ராசஸ் அதில் என்ன நடக்குது அப்படின்னு பாக்குறதுக்கு மோர் அப்சர்வேஷன் வந்து நம்ம வந்து ஒவ்வொரு இடத்துலையும் என்ன வேரியாகுது அப்படின்னு பார்த்தோம்னா அந்த மாடலில் வந்து நம்ம போட்டு அதை அதான் மிஷன் மோசம் வந்து ஒன் இயருக்கு முன்னாடி வந்து ஆரம்பிச்சு பட் இப்போ வந்து இந்த மாதிரி சொஃபஸ்டிகேட்டட் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் ஹை இன் ப்ரொஃபைல் அப்புறம் हमारी डी पोलराइज्ड स्पाइनर मतलब माइक्रोवेव रेडर इन सब वन्दे डेली करती पंक्ति मनीष हो आजे करते वन्दे बॉम्बे अपरो कलकत्ता ये आर्बन सिक्किम लाला पंप तो दिस दिस इसे रेफर सिंग इस पर्टिकुलर रेडर विंड प्रोफाइल इट इस बोरोलेस स्टेम इट्स यू मेसर हियर और अवे यू प्लीज गो अप द विंड प्रो Everywhere, but if there are many places wherever if it is required, we will go for it. But uh, we will have a new radars and other things we will establish in Chennai. Three more we are planning to establish. I think that location there they are identifying because we need to go away from Chennai, so it has to be triangular uh, test bed type. Of course, of course, see when you have a radar in your own.

Okay, so one year it is about two thousand Okay, but now we are aiming for a much bigger pool. In terms of, uh, we are going for augmenting more and more instrumentation and more computing power, more satellites, more uh, radars everywhere. Radars we are going to install wind profilers. So it is a big number, but we are aiming for the next sixteen finance. It is roughly about more than hundreds. In next one year, one hundred. So no. no, total, total will be roughly about hundred to hundred and twenty. So roughly that would because any rain, anywhere, any cloud system is there, it should not be noticed, unnoticed. So that is why we want to have the redundancy of radar, of many places and combination of radar. Yes, the coastal area. T in the core scientific requirement, and the X band is Himalayan region and other places. We want to have micro uh, that is, urban uh. Dispatch. So where we will have a X band? Of course, here we are planning definitely. That's what in maybe in Tamil Nadu, about uh, I think few radars would be there. The exact amount we are working out. There are all the interior Tamil Nadu and South Tamil Nadu. Maybe in the southern tip, as well as uh, maybe in the central and maybe in the west, also time to run that area. So, we are planning, but we are working out to work where we keep it, that combination will work out. Because, anywhere the radar somewhere, it will be a interference. Area. We have to uh, find out that location. It will be all our Indian. Huh? இட் இஸ் ஆல் டேட்டாஸ் are now day ரியல் டைம் ஆல் தி டேட்டா ஃபஸ்ட் கிரம் டிவமர் செல்வர் கியர் வட்டவர் இட் கோயிங் ஐஐடி பூனே செகண்ட்ஸ் தென் பிரம் ஐடி பூனே இட் போர்ட் எவரிபடி தட் எரிபடி கேன் லு அட் அப்டியூனி டு புக் அட் இஸ் பிகாஸ் எவ்ரிபடி டிஃப்ரெண்ட் பீப்பிள் வந்து பார்த்து அது என்ன சேஞ்ச் ஆகுது காலையில எப்படி சேஞ்ச் ஆகுது சீ பிரீஜ் வர்றதுக்கு முன்னாடி எப்படி இருக்கு லேண்ட் பிரீட் வர்றப்போ எப்படி இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கறதுக்கு விஷயம் அந்த மேகவடிப்பு மாதிரி இந்த மாதிரி இது பிரச்சனைகிட்ட இந்த மாதிரி இது பண்றது இந்த மாதிரி அப்சர்வேஷன் முன்னாடி கிடையாது அதனால இப்போதைக்கு வந்து மேகவடிப்பு இதெல்லாம் வந்து நம்ம போர்காஸ்ட் பண்ண முடியாது அதுக்கு வந்து சயின்ஸ் கிடையாது பூகம்பத்தை போர்காஸ்ட் பண்ண முடியுமானா முடியாது அதுக்கு சயின்ஸ் இல்லை அது மாதிரி அந்த சயின்ஸை தெரிஞ்சாதான் அதை நம்ம கிரெடிட் பண்ண முடியும் அப்போ அந்த சயின்ஸ் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த மட்டும் Huh. That is all seasonal prediction. That is physics based numerical model. There are many parameters are involved. We cannot say individual parameter. This parameter will have a high impact. Yes. It so, is, it is not only uh, urban test but is first phase, we have already first phase also we are going for uh, radars. So, the entire country we are making radar now already we have uh, placed the order and manufacturing is going on. So, it is slowly they are installing first the radar, then the urban test fit. So, then maybe many automatic weather stations all over uh, India and especially we want to have a more population in Himalayan region where the cloud dust and other things. சபத்துக்கு எல்லாமே சென்ட்ரல் கவர்மெண்ட் அவரோட சப்போர்ட்ங்க இது ஸ்டேட் கவர்மெண்ட் கூட இது பண்ணல பட் தே ஆர் ப்ரொவைடிங் land and various other automatic weather station also they are providing so they have also opening what is called அந்த இடத்துல எங்களுக்கு வருது ரெயின் கேஜ் எங்க எங்க இருக்கு எல்லா இன்ஸ்டால் பண்ணுது ஸ்டேட் கவர்மெண்ட் இன்ஸ்டால் பண்ணிடுது ஸோ அந்த டேட்டா உங்களுக்கு மோர் அண்ட் மோர் டேட்டா பெட்டர் ப்ரெடிக்டபுள் எவ்வளவு மோர் அப்படின்னு அளவே கிடையாது அதாவது எவ்வளவு மோர்னா ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு ஏடபிள்யூஸ் வந்து ஐ கேன் டூ பெட்டர் பட் அவ்வளோ தூரம் பண்ண முடியாது ஸோ அந்த நோக்கி போய்கிட்டு இருக்கிறோம் எஸ் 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 பேண்ட் வெரி சூன் ஆல்ரெடி பேஸ்ட் ஆர்டர் சூன் இட் Yeah, actually, the main component would be imported, but uh, some of the things are uh, domestic. Okay. okay.